சரி, இசை மேலானதுன்னு சொல்லி ஒரு தீர்ப்பு சொல்லலாமா? நாடகம் பலராலும் விரும்பப்படுகிறது, மூத்தது. இசை இயலை விட வலிமையானது. ஒரு மனுஷன் பேச்சுல சொல்ல வேண்டியதை சரியா ஒரு பெண் பாடும்போது அந்த ராகம்
ஹாய், சுகி சிவம் பேசிக்கிட்டு இருக்காரு பார்த்தீங்களா? அது வந்து நிறையா தப்பு இருக்குது. அவர் என்ன சொல்கிறாருன்னா, இயல் இசை நாடகம் அப்படின்னு இருக்கு இல்லையா, நாடகம் தான் ஃபஸ்ட்டு, அப்புறம் இசை, அப்புறம் இயல் அப்படிங்கிறாரு அவர். அதை மாற்றி சொல்கிறாரு. ஆக்சுவலாக அவர் தப்பாக சொல்கிறாரு. யா அதாவது முக் முற்கால மனிதன் வந்து ஃபஸ்ட்டு நாடகம் போட்டிருப்பான், அப்புறம் இசை பண்ணியிருப்பான், அப்புறம் இயல் பண்ணியிருப்பான் அப்படின்னு அவர் விளக்கி சொல்கிறாரு அந்த பழனி மாநாட்டில். ஆக்சுவலாக அது தப்பு. இயல் இசை நாடகம் தான் சரியாக இருக்கும். முதல்ல அவன் இயல் தான் பண்ணியிருப்பான் யாராக இருந்தாலும், அப்புறம் இசை ஏதாவது வாத்திய கருவி செஞ்சுருப்பான், அதாவது தட்டியிருப்பான், மேலே வாசிச்சிருப்பான், இசை வந்திருக்கும். அது இது ரெண்டுத்தையும் காம்பினேஷன் பண்ணி நாடகம் போட முடியும் அப்படின்றது ஒரு நாடகம் மூணாக தான் வந்திருக்கும். அது கரெக்டாக தான் எழுதியிருக்காங்க, இயல் இசை நாடகம். இதை வந்து அவர் மாற்றி அவரோட கற்பனையில் சொல்கிறாரு. அது சங்க தமிழில் கரெக்டாக தான் எழுதியிருக்காங்க, இயல் இசை நாடகம். நாடகன்றது வந்து லாஸ்ட்டு ப்ராடக்ட்டு. அவனுக்கு எல்லாமே ஒரு கற்பனை வளம் வள வளர்ந்த பிறகு தான் ஒரு அதை இயலையும் இசையும் சேர்த்து கற்பனையும் கலந்து ஒரு நாடகத்தை உருவாக்க முடியும். அவர் சொல்கிறது வந்து ஏற்றுக்க முடியாத ஒன்று. இது வந்து என்ன எஃபெக்ட் ஆகும்னா, பத்தாவது பரீட்சை எழுதுறவன்ட்ட எஃபெக்ட் ஆகும். அவன் ஃபஸ்ட்டு நாடகம் இசை இயல்னு எழு எழுதுவான். அப்படி எழுதக்கூடாது. இயல் இசை நாடகம் இதுதான் கரெக்டான ஃபார்மெட்டு. அதுதான் பாட புத்தகத்துலேயும் இருக்குது. அவர் அவருடைய கற்பனையில் மாற்றி எழுதுறாரு. இதுதான் நாடகம், இதுதான் ஃபைனல் ப்ராடக்ட். அதாவது நாடகம் நடிகர்களுக்கு வந்து கூட்டம் வருது பார்த்தீங்களா, அது ஏன்? அதனால தான் அவங்க வந்து ஃபஸ்ட்டு இதில் இருக்கிறாங்க அப்படிங்கிறாரு அவர். நாடகம் தான் ஃபஸ்ட்டு அப்படிங்கிறாரு. இந்த இது நாடகன்றது ஃபைனல் ப்ராடக்ட், அதில் நடிகர்ன்றது லாஸ்ட்டு ப்ராடக்ட்டு, அதில் பிரபலங்கன்றது அதுக்கும் லாஸ்ட்டு ப்ராடக்ட்டு. ஃபஸ்ட்டு இயல் இசை நாடகம் இதான் வரும். நடுவில் வேணால் வேட்டையாடுதல் எதையாவது சேர்த்துக்கலாம் அவர் அதுக்காக நடுவில். அதுக்கப்புறம் இது வந்து அதில் அதை பற்றி பேசக்கூடிய இதுக்காக சொல்லக்கூடியதில் ஒரு தமிழ் தமிழ் எப்படி வளமை, தமிழ் வளமையான ஒரு மொழி அப்படின்னு சொல்கிறதுக்காக இயல் இசை நாடகம், இயல் தமிழ் நாடக தமிழ் இசை தமிழ் அப்படின்னு அந்த சொல்கிறதுக்காக உருவாக்கப்பட்டது. அதாவது ரிசர்ச் பண்ணுறவங்க வந்து ரிசர்ச் பண்ணி உருவாக்கி எடுத்து வச்ச ப்ராடக்ட் அது. இவர் வந்து இன்னைய காலத்துக்கான இது பண்ணி அதை ஒரு கற்பனையாக பேசுகிறாரு. இது ஏற்றுக்க முடியாது. நீங்கள் அதை கேட்க கேட்க காமெடியாக இருக்குது அவர் பேசுகிறது. அவர் அதை வர ஜஸ்டிஃபை பண்ணுறதுக்காக ரொம்ப நேரம் பேசுகிறாரு.
கரெக்டா புடிச்சாச்சு அப்படின்னா ஒரு மணி நேர சொற்பொழிவுல ஏற்படுத்தக்கூடிய இம்பாக்ட ஒரு ராகத்துல ஆலாபனையில ஒரு நிமிஷத்துல ஏற்படுத்தலாம்.
சரி, ஓகே, டேக் கேர், பை.
ஒரு அழுக வேணுமா?